அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel Spiritual with Raji. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவா இல்லையான்றதை நீங்கள் தான் சொல்லணும். என்ன அப்படின்னா, எனக்கும் உங்களுக்கும் பிடிச்ச வீடியோ பிரம்ம முகூர்த்த பூஜை வீடியோ தான். இடையில ஷார்ட்ஸ்லேயே தான் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வீடியோவை கொடுத்துக்கிட்டு இருந்தேன். கொஞ்சம் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வீடியோவை இடையில காட்டுறதில்ல. என்ன ரீசன் அப்படின்னா, ஒன்று லாங் வீடியோ கொடுக்குறதுக்கு டைம் பத்தலை. ஏன்னா வெளியில் போகிறோம், ஒரு கோவிலுக்கு போக வேண்டியதாக இருக்குது. இப்போ நேற்று தான் திருவண்ணாமலைக்கு போயிட்டு வந்திருந்தேன். அதில் வேறு கொஞ்சம் டயர்டாயிட்டேன். ஆனாலும் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்ய தான் செஞ்சேன். ஏன் அப்படின்னா என்னன்னு தெரியல. இதை ஒரு சிஸ்டர் வேறு கேட்டாங்க, எப்படி சிஸ்டர் இவ்வளோ வேலை செய்கிறீங்க அப்படின்னு. ஏன்னு தெரியல, எனக்கு ஏதோ இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறனால இறைவன்ட்ட நான் நேரடியாக பேசுகிற மாதிரி இருக்குது. ஆழமாலாம் நான் வந்து முன்னே போனது கிடையாது. இந்த புராணங்கள்லாம் படித்து அதெல்லாம் பண்ணது கிடையாது. இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை செஞ்ச ஆரம்பித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா எனக்கு வந்து யோசிக்க சொல்லுச்சு. இதை படி, இது உனக்கு நல்லா இருக்கும், இதை பாரு உனக்கு நல்லா இருக்கும், இதை செய்ய உனக்கு நல்லா இருக்கும்னு ஒவ்வொரு விஷயமும் எனக்கு வந்து சொன்ன மாதிரியே இருந்துச்சு. இப்போ கன்னியாகுமரி போனப்பையும் பார்த்தீங்கன்னா விநாயகர் வாங்கணும், சின்ன விநாயகராக தான் வாங்கணும் அப்படின்ட்டு தான் அங்கே போய் ஒரு ஷாப்பில் பார்த்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து போய் மதுரைக்கு போய் மதுரையில் சொல்லி மதுரையிலேருந்து குணச்சித்திரம் ஏரியாவிலேருந்து சித்தப்பா வாங்கி, நான் ஒரே ஒரு விநாயகர் தான் கேட்டேன். ரெண்டு விநாயகர் வீட்டுக்கு வந்து மகாலட்சுமி தாயார் தானாக வந்து இவ்வளோ நல்ல விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வாழ்க்கையை வடிவமைக்குதுன்னு சொல்லுவேன். அப்பேற்பட்ட ஒரு சக்தியே இந்த பிரம்ம முகூர்த்தம் எனக்கு கொடுக்குது, கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இதை பிரம்ம முகூர்த்த பூஜையை செஞ்சவங்களுக்கு தெரியும். அதுலேயும் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, நான் பல வருஷங்களாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன் சிஸ்டர், என்னோடய பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க நாங்கள் எங்களை வந்து குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. என் கணவர் ஆஃபீஸ்லேருந்து வரும்போது அவங்களையும் வந்து குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இதனால் ரொம்ப டென்ஷன் ஆகுறோம் அப்படின்றாங்க. எனக்கு தெரிஞ்ச சிஸ்டர், நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களே நம்மளை பெட்டராக ஃபீல் பண்ண வைப்பாங்களா, நம்மள்கிட்ட நல்லா பேசுவாங்களான்னு சொல்ல முடியாது இல்லையா? எல்லாரையும் சொல்கிறேன். இப்போ சிலர் வீட்டில் கணவர் சரியில்லாமல் இருப்பாங்க, சிலர் வீட்டில் மனைவி சரியில்லாமல் இருப்பாங்க, சிலர் வீட்டில் மாமியார் மாமனார் சரியில்லாமல் இருப்பாங்க, இன்னும் சிலர் வீட்டில் கூட்டு குடும்பமாக இருப்பாங்க. ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும், சந்தோஷமும் வரும். அதனால் நம்ம வீட்டுக்குள்ளே நம்ம வந்து அதை ஃபேஸ் பண்ண முடியாது. சரி, அதை ஃபேஸ் பண்ணி நம்ம கொண்டு போனோன்னா லைஃப் ரொம்பவே ஸ்பெஷலாக இருக்கும்னு சொல்லலாம். ஆனால் நம்ம வெளியில் இருக்கிறவங்கள எதுக்காக யோசிக்கணும் அப்படின்னு நான் திரும்பவும் கேட்குறேன். யாரும் வந்து பக்கத்து வீடு சொல்லுது, எதிர் வீடு சொல்கிறாங்க அப்படின்லாம் யோசிக்காதீங்க. நம்மளோட வாழ்க்கை இது, நம்ம தான் வாழணும். அடுத்தவங்கள நம்ம எடுத்துக்காட்டாக நினைக்கணுன்னா அவங்க அந்தளவுக்கு இருக்கணும். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்னொன்று சொல்கிறேன், எல்லார்ட்டையும் ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன்.
எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் பக்கத்து வீட்டில் எது பேசுகிறாங்க அது பேசுகிறாங்கன்னு கணவர் வீட்டுக்கு வரவுமே அவங்ககிட்ட கொட்டி தீர்த்துனா அவங்க எங்கே போய் சொல்லுவாங்க சொல்லுங்கள்? ஏன்னா அவங்க அந்தளவுக்கு ஷேர் பண்ண மாட்டாங்க. இப்போ நம்ம வந்து நம்ம கணவர்கிட்டையோ இல்லை வீட்டுக்கு நம்ம சகோதரிகிட்டையோ இல்லை அம்மாட்டையோ யார்ட்டையாவது சொல்லிடுவோம், ஷேர் பண்ணிக்கிடுவோம். ஆனால் கணவன்மார்கள் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நிறைய பேர் ஷேர் பண்ண மாட்டாங்க. ஒரு சிலர் ஃப்ரெண்ட்ஸோடு இருக்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கிறாங்கன்னா மட்டும்தான் ஷேர் பண்ணுவாங்க. அதனால் அதை அப்படியே கொட்டி தீர்த்துட்டோன்னா நமக்கு ஃப்ரீயாக இருக்கும், அவங்களுக்கு வந்து பாரமாக போயிடும், வீட்டுக்கு வர்றதுக்கே ஒரு சில டைம் பிடிக்காமல் போயிடும். அதனால் அதை செய்யாதீங்க. அதுக்கப்புறம் இன்னொரு சிஸ்டரும் கேட்டாங்க, சிஸ்டர் நீங்கள் 3:10க்கெலாம் எந்திக்கிறேன்றீங்களே, பயமாக இருக்காதா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. பயமாக எனக்கு தெரியல சிஸ்டர், ஏன்னா நான் பயந்தது கிடையாது இது நாள் வரைக்கும். சரி, இப்போ நம்ம வீடே பார்த்திங்கன்னா டியூப்ளெக்ஸ் வீடு தான், 4 பெட்ரூம் இருக்குது, ஹாலு, டைனிங் ஹாலு, கிச்சனுன்னு இருக்குது. போர்ட்டிகோ பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற பார்த்திங்கன்னா ஒரு பாயிண்ட் ஆஃப் போர்ட்டிகோ தான் பார்க்குறீங்க. இந்த பக்கமும் இருக்குது, சுற்றியும் இருக்குது தான். ஆனால் நைட்டு கூட நான் போக தான் செய்வேன். திடீர்னு வந்து பூச்சிப்பட்டை வரும், நண்டு தேள் அது இதுன்னு நம்ம ஏரியாவில் வரும். ஏன்னா கொஞ்சம் சுற்றி சுற்றி வந்து காடு மாதிரி கிடக்கும். அதனால் வரனால கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும். மற்றபடி வந்து இந்த பூச்சிக்கு தான் நான் பயப்படுனே தவிர இந்த மாதிரி பேய் பிசாசுக்கு மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை. நம்பிக்கை இல்லை அப்படி. ஆனால் சிலர் நம்புகிறோம் இது இருக்குது அப்படின்னு. ஆனால் என்கிட்ட வராதுன்னு நான் இன்னும் நம்புகிறேன். ஏன்னா இறைசக்தி என் கூட இருக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் சொல்லணும் அப்படின்னா இதில் நான் கேப்சர் பண்ணியிருக்கேனான்னு தெரில, மயில் கத்திக்கிட்டே இருக்கும். இந்த நாள் வரைக்கும் எனக்கு ஏதாவது ஒரு, அதாவது இடையில வந்து ஒரு விஷயம் வந்துச்சு இல்லைங்களா, அதாவது வெளியில் கோலம் போட்டால் பயமாக இருக்குது, செயினாக திருடுறாங்க, அது பண்ணிடுறாங்க, திருடங்க வராங்க அப்படின்னு. அது கேள்விப்படவும் கொஞ்சம் ஒரு பயம் கொடுத்துச்சு. ஏன்னா நம்ம ஏரியா தான் சைலண்ட்டாக இருக்கேன்னு. ஆனால் எல்லாருமே இருப்பாங்க, வீட்டுக்குள்ளே முழிச்சிருப்பாங்க, வெளியில் வர மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா மயில், அப்போ முருகனை தான் நான் வேண்டிகிட்டு இருந்தேன். அன்றைக்கி செவ்வாய்க்கிழமைன்றனால முருகப்பெருமானே இப்படி ஒரு நல்ல விஷயத்துக்கு தானே நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், பிரம்ம முகூர்த்தம் தானே செய்கிறேன், எனக்கு ஏன் பயம் கொடுக்குறீங்க, இவ்வளோ நாள் இல்லாத பயம் இன்றைக்கி ஏன்னு கேட்டப்போ அப்படி ஒரு மயில் உறக்க கத்துன மாதிரி, பக்கத்தில் நின்று கத்துன மாதிரி, ஆனாலும் முகத்தை இன்னும் காட்டலை. அந்தளவுக்கு ஒரு பக்க பலமாக என் கூட எல்லா கடவுளும் இருக்கிறாங்கன்னு நம்புகிறேன். அதனால் நான் பயப்பில்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட உடம்பு வந்து ஒரு கூடு மாதிரி, ஒரு வாடகைக்கு இருக்கிறோம் அவ்வளோதான். ஏன்னா நம்ம எப்படி சொல்கிறது, நம்ம உடம்பே நமக்கு சொந்தம் இல்லைன்னு தெரிஞ்சுமே இவ்வளோ ஆட்டங்கள் ஆடுறோம், இவ்வளோ கஷ்டப்படுத்துகிறோம், இவ்வளோ கஷ்டப்படுறோம். எதுக்கு கஷ்டப்படுறோம், எதுக்கு ஓடுறோன்னே தெரில. இது உண்மை, உங்களுக்கு கேட்குறதுக்கு எப்படி இருக்கோ தெரியல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விநாயகர் பெருமானுக்கு அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சு தீப தூபத்தோடு அவரை பார்க்கும்போது அடடடடா என்ன ஒரு அழகு. உண்மையிலே இன்னொரு சிஸ்டரும் கேட்டிருந்தீங்க, விநாயகரை வச்சுருக்கீங்க சிஸ்டர், அதே மாதிரி அந்த விண்டோக்கு கீழே நீங்கள் புத்தர் வச்சா நல்லாயிருக்கும். நீங்கள் இது ஸ்ரீ விநாயகர் இல்லம், அதனால் அவரை வைக்கணும்னு. அதே மாதிரி அத்தனை விநாயகர் வாங்கணும்னு நான் நினைக்கல, அவராக தான் தேடி வந்தார். இந்த ஒருத்தர் மட்டும்தான் நான் வாங்கணும்னு நினச்சிருந்தேன். சின்ன விநாயகர் பார்த்திங்கன்னா அவராக தேடி வந்திருந்தார். ரொம்பவே எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா நம்ம எதை தேடி போகிறோமோ அதுதான் நமக்கு கிடைக்கும்னு சொல்லுவோம் இல்லையா? இப்போது இந்த காசுக்கெலாம் நீங்கள் நினைக்கலாம், இவ்வளோ விநாயகர் சிலை வாங்கி அவங்களுக்கு வேலை பார்த்து அவங்களுக்கு குளிக்க ஊற்றி அபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறம் அந்த டேபிளை ஃபுல்லாக தொடச்சி, ஏன்னா என்ன கொட்டம் சேர்ந்தும் எல்லாமே நடக்கும் இல்லையா, எல்லாத்தையும் தொடச்சி இவ்வளோ வேலை பார்க்குறதுக்கு ஒரு பவுன் நகை எடுத்துட்டா எப்படி நல்லா இருக்குமே, அது ஒரு சேவிங்ஸ் தானேன்னு யோசிப்பீங்க. அந்த நகை கொடுக்காத சந்தோஷத்தை இந்த கடவுள்லாம் கொடுக்குறாங்கன்னு நான் நம்புகிறேன். இன்னொன்று, நான் இப்படிலாம் வேலை பார்க்குறனால என்னோடய உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது. என்னென்னா இப்போ வந்து நான் வந்து ஒரு 72 கிலோ இருந்தேன். அதாவது அதாவது 6 வருஷத்துக்கு முன்னாடி உடல்நிலை சரியில்லாமல் கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் 72 கிலோ இருந்தேன். இப்போ 65 கிலோ இருக்கிறேன். இதுக்கே எங்கள் வீட்டில் பயப்படுறாங்க, 65 கிலோ இவ்வளோ கம்மியாயிட்டியே கம்மியாயிட்டியேன்னு. இப்போ எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன் என்ன அப்படின்னா, வெயிட்டை நான் குறைக்கலை, சாப்பாடோ இதோ குறைக்கலை, நான் வந்து நல்லா எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி என்னோடய உடம்பு வந்து ஒரு ஆரோக்கியமாக கட்டுக்கோப்பாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்படிலாம் வேலை பார்க்கும்போது அந்த செடிகள் இருக்கு இல்லையா, அந்த செடிகளோட ஒவ்வொரு அந்த ஆக்சிஜனும் நம்ம மேலே இறங்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த 3:10லேருந்து நான் செய்யும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா ஒரு ஃபேன் வச்சோ இது வச்சோ செய்ய போகிறது கிடையாது. ஏன்னா நல்லா குளு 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 குளுன்னு இருக்கும், ஊட்டியில் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த டைமிங்கில் செய்யும்போது உடல் அவ்வளோ ஆரோக்கியமாக. ஏன்னா இப்போல்லாம் நிறைய பேர் சென்னையில் மெயின் ஏரியாவில் இருந்துக்கிட்டு பீச்சு பக்கத்தில் இருந்துட்டு என்ன பண்ணுறோம், வாக்கிங் போகிறாங்க, அதுக்குன்னு டைம் ஒதுக்குறாங்க. டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷன் படி என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் இப்படி இருங்க இப்படி இருங்கன்ற அளவுக்கு சொல்கிற அளவுக்கு அவங்கவுங்கள மாற்றிக்கிறாங்களே தவிர, அவங்க சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம உடம்பு ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பு, அவ்வளோதான். இன்னும் சொல்லணும்னா இவ்வளோ செய்கிறேனே, இவ்வளோ விளக்கேற்றுறேன்னு, அப்போ எவ்வளோ வேண்டுதல் வைப்பேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். வேண்டுதலே வைக்க மாட்டேன், சொல்லப்போனால் மறந்துடுவேன். வைக்கக்கூடாதுன்னெலாம் கிடையாது. ஏன்னா எல்லாருக்குமே ஏதோ ஒரு குறைகள் இருந்துக்கிட்டு தானே இருக்குது. அதாவது தீபம் தூபம் எல்லாம் காட்டுவேன், கடைசியில் பார்த்தோன்னா மறந்துட்டு ஓடியாந்துருவேன். ஏதாவது சமையல் பண்ண வேண்டியது இருக்கும், 5:30 மணி ஆகிடும், உள்ளே விளக்கேற்றணும், இப்படி ஏதாவது ஒரு வேலை செய்வேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா 5:30 மணிக்கு உள்ளே வந்துட்டு முதல்ல விளக்கு ஏற்றிட்டு பூஜை ரூமில் வந்து எல்லாமே ரெடியாக வச்சுருப்பேன். காலையில் போய் தான் எல்லாம் பண்ணேன்னா கண்டிப்பாக முடியாது. ஏன்னா சும்மா வாய்க்கு நம்ம பேச முடியாது. ஏன்னா இதெல்லாம் காலையில் தான் பெருக்குவேன், காலையில் தான் க்ளீன் பண்ணுவேன்னு 3 மணிக்கு சாயந்தரம் ஃபுல் அண்ட் ஃபுல் பெருக்கி க்ளீன் பண்ணி தொடச்சி இடச்சிலாம் விட்டுருவேன். அப்படி இருந்துமே அந்த பைக்கில் நிப்பாட்டுவாங்க இல்லையா, அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அழுக்கெலாம் வரதான் செய்யும். மேலோட்டமாக காலையில் தொடச்சிட்டு அப்படியே தீபம் ஏற்ற ஆரம்பிச்சிடுவேன். அதே மாதிரி தான் பூஜை ரூமில் திரி எண்ணெய் எல்லாமே போட்டு ரெடியாக வச்சுருவேன். அகண்ட தீபம் மட்டும் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த அகண்ட தீபம் ஏற்றுறதுனால வந்து நம்ம கணக்கே வைக்க தேவையில்லை. இப்போ பூஜை ரூமில் 5:30க்குள்ளே தான் ஏற்றணும் அப்படின்ற ஒரு கணக்கு இல்லை. இருந்தாலும் எனக்கு அந்த 5:30க்குள்ளே வேலை முடிஞ்சிடறனால, பிரம்ம முகூர்த்த பூஜை முடிஞ்சிடறனால நேராக நம்ம பூஜை ரூமுக்கு போய், ஏன்னா முத நாளே விளக்கு எல்லாமே சரி பண்ணி வச்சிடுறோம், திரி போட்டு வச்சிடுறோம், பூ வச்சிடுறோம். ஏன்னா அதை காலையில் தான் பண்ணணும், நான் எல்லாமே செய்யணும்னா முடியாது. ப்ரீ ப்ரிப்பரேஷன் ஒர்க் எப்படி பண்ணணுங்கிறத நான் அடுத்தடுத்த வீடியோக்களை சொல்கிறேன். டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸையுமே சொல்லிடுறேன். ஏன்னா ஆஸ் யூஷுவல் நம்ம பண்ணுற வேலையோட மட்டும் இல்லாமல் இதை எப்படி நான் வந்து மேனேஜ் பண்ணி இந்த டைமிங்கை கொண்டு வரேன். ஏன்னா நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, அந்த இருட்டுக்குள்ளேயே தான் அந்த தீபத்தெல்லாம் காமிச்சிருக்கேன். ஏன்னா பிரம்ம முகூர்த்த பூஜைங்கிறது சாதாரணது கிடையாது. இப்போவே பார்த்தீங்கன்னா இந்த லீவுக்கு என்ன பண்ணேன்னா, ஒரு எப்பயும் 3:10க்கு எந்திரிப்பேன், இந்த தடவை 4:10க்கு எந்திரிச்சேன். சரி லீவு தானே அப்படின்னு அந்த சோம்பேறித்தனத்தை முதல்ல எடுத்துருங்க. எதுக்காக அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, காலையில் முடிச்சிட்டோன்னு வைங்களேன், கிட்டத்தட்ட நமக்கு எவ்வளோ டைம் மேனேஜ் ஆகும். இப்போ எனக்கெல்லாம் நான் கரெக்டாக பிரம்ம முகூர்த்த பூஜை முடிச்சுட்டு பூஜை ரூமில் விளக்கேற்றிட்டு கிச்சனில் போய் வேலையை முடிச்சுட்டு வர்றதுக்கு 9:30 மணிக்கு முடிச்சுட்டோம். அதுலேருந்து நான் ஃப்ரீ தான். அப்படியே ஓனாக தொடப்பேன், ஓனாக க்ளீன் பண்ணுவேன், விளக்கேற்றுவேன். இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கலாம், அப்போ நாங்களாம் ரெஸ்ட்டே எடுக்கக்கூடாதா, ஒரு லீவுக்கு கூட நாங்கள் ரெஸ்ட் எடுக்கக்கூடாதா அப்படின்னு கேட்பீங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு ப்ரொசீஜராக நம்ம இதுதான் வேலை. ஏன்னா நமக்கு பிடிச்ச வேலையும் செய்யணும், பிடிக்காத வேலையும் செய்யணும். சிலருக்கு பாத்திரம் கழுவுறது பிடிக்காது, சிலருக்கு துணி துவைக்கிறது பிடிக்காது, சிலருக்கு வீடு பெருக்கிறது பிடிக்காது, சிலருக்கு துடைக்கிறது பிடிக்காது. இப்படி ஏதோ ஒரு வேலை நமக்கு பிடிக்காது, ஆனாலும் கட்டாயத்தோடு நம்ம செய்யணும். சிலருக்கு சமையல் பண்ணுறதே பிடிக்காது, ஏன்னா அந்த வெக்கையில் போய் நிற்கிறது பிடிக்காது இல்லையா? ஆனாலும் அது கட்டாயம். அப்படி செய்யும்போது என்ன ஆகுதுன்னா, நமக்கு பிடிச்ச வேலைகளை நம்ம சில வேலைகளை செய்ய முடியாமல் போயிடுது. ஏன் அப்படின்னா நேரம் தவறி தவறி செய்கிறோம். அதாவது காலையில் 9:30 மணிக்குள்ளே முடிக்க வேண்டிய வேலையை இழுத்து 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 நம்ம லேட்டாக செய்கிறனால நமக்கு பிடிச்ச வேலைகள் எதுவுமே செய்ய முடியறதில்ல. அதனால தான் நான் சொன்னது என்னென்னா, 5 மணிக்கு கூட எந்திரிங்க. 5 மணிக்கு எந்திரிச்சிட்டு அந்த 9, 9:30 இல்லை என்னால் 8 மணிக்கு முடிக்க முடியும்னா அந்த 8 மணிக்குள்ளே முடிச்சுட்டு வெளியில் வந்துடுங்க. வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச வேலைகள், சமைக்கிற பிடிக்குமா அதை செய்யலாம். எனக்கு வந்து வீடு பெருக்கிற பிடிக்கும், க்ளீன் பண்ணுறது, ஆர்கனைசிங் இதெல்லாம் பிடிக்கும்னா அதை செய்யலாம். இந்த மாதிரி நமக்கு பிடிச்ச வேலைகளை நிறைய செய்யலாம். இவ்வளோ ஏன் உங்களுக்கு தூங்குறது பிடிக்கும்னா அதை கூட செய்யலாம். ஏன்னா நிறைய பெண்கள் அலாரம் இல்லாமல் ஒரு நாளாவது தூங்கணும்னு நினைக்கிறோம். அந்த தூங்குற வேலையை கூட நம்ம ஃப்ரீயாக பண்ணலாம். உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை செய்யுங்க. அவ்வளோதான், வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.